ரொம்ப நாளுக்கு பிறகு வீடியோ போடுறேங்க. இன்றைக்கி லேண்ட் ஃபோரில் இருக்கோம். கதலி ஃபுல்லாக வெட்டாயிடுது, ஏதோ ஒன்று ரெண்டு மட்டும் இருக்குது. இது ஆக்சுவலாக நம்ம நெல் வைக்க வேண்டிய பூமி. மழை தூறிட்டு இருக்குது, சத்தம் கேட்குதுங்களா? வாழை போடுவோம், உள்ளே பூக்கள் வைப்போம், செண்டு மல்லி அந்த மாதிரி கேந்திப்பூ. அதுக்கப்புறம் நம்ம நெல் வைப்போம். அது மட்டும்தான் பண்ணிகிட்ருக்கோம். இது இந்த வாழைக்காட்டுக்குள்ளே எடக்கன்று போட்டுட்ருக்கோம். இங்கே வந்து பட்டி வச்சுக்கிட்டு இருக்கேன், ஆட்டுப்பட்டி. இதுக்குள்ளே வாழை போட்டு தக்காளி போடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். பட்டி வச்ச காடு கீழே இது முதல்ல அழிகாடுங்க. இது வாழை, இது இரண்டு முறை வாழை போட்டோம். இது சும்மா நீ ஓட்டி விட்டு அடுத்து ஏதாவது வெள்ளாமை பண்ணணும். இது கதலி, உள்ளே வந்து எடக்கன்னு நேந்திரம் போட்டிருக்கோம், தெரியுதுங்களா? நேந்திரக்கன்று போட்டிருக்கு. இப்போ பட்டி வைக்கிற காட்டுக்கு வந்து நம்ம கதலி கன்று போட போகிறோம். கதலி கன்று வந்து நான் ஏற்கனவே போ பிடுங்கி வச்சுருக்கேன், சரிங்களா? முளைப்பே வந்துருச்சு. போன முறை நெல் வச்சுருந்தேங்க, அதுக்கு பட்டி வச்சு உள்ள வாழைக்கன்று போட்டிருந்தேன். அதில் பூ போட்டிருந்தோம். பூ ஓட்டி விட்டு பெட்டு கட்டியாச்சு. இப்போது இது சருகு ஏறுது அப்படின்னு சொல்லிட்டு சூடோமோனஸு, ட்ரைகோடர்மா விரிடி இந்த மாதிரி பூஞ்சான கொல்லிகளெல்லாம் ஊற்றிருக்கேன். அப்புறம் ரெண்டு முறை தண்ணி கட்டியிருக்கு. அதுக்கப்புறம் இனிமேல் அது வேலை செய்யும். வாழை வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா வரும். இது நேந்திரன். இனி வந்து புண்ணாக்கு கரைசல் ஊற்றணும். நம்ம இது வரைக்கும் எந்த ஒரு ரசாயன உரமும் போடல, அதனால் வந்து நீ புண்ணாக்கு ஊற்றணும். அது போக இதில் இருக்கிற கன்றுகளெல்லாம் பிடுங்கி போட்டுட்டு இப்போ நேந்திரன் வந்துக்கிட்டு இருக்குல்ல, ஒவ்வொரு நல்லாவே வந்துருக்குது பாருங்கள். அப்புறம் அதுக்கு கால் மாறுறப்போ கன்றுகளெல்லாம் பிடுங்கி போடணும். பக்க கன்றுகள் வர எவ்வளோ செழிப்பு வருதுன்னு.
இவ்வளோ நாள் நம்ம டீசல் இன்ஜினில் ஓட்டிகிட்டு இருந்தோம். இப்போ வந்து நம்ம சோலார் பம்பு யூஸ் பண்ணி தண்ணி பாய்ச்சிக்கிட்டு இருக்கோம். அதை பற்றி ஒரு பிரத்யேக வீடியோ போடுறேன். எனக்கு அஞ்சு ஹெச்பி சோலார் பம்பு ரெண்டு லட்ச ரூபாய்க்குள்ளதாச்சு. ரெண்டு ஒன்று தொண்ணூறு. அது மாட்டுறக்கு ஒரு முப்பது ரூபாயாச்சு ஒயர் அதெல்லாமே. ரெண்டு இருபதுக்குள்ளே அஞ்சு ஹெச்பி சோலார் மோட்ரு, கொஞ்சம் பைப்பு, அதுபோக பேனல்ஸ், அதோட ஸ்டாண்டு எல்லாமே ஃபிட்டிங்கோட சேர்த்து எனக்கு ஆச்சுங்க. இது பக்கத்து காட்டுக்காரதுங்க. அதுலேயும் கதலிக்குள்ளே நேந்திரன் போட்டிருக்கு பாருங்கள். ஸோ அதே மாதிரி தான் போட்டிருக்கோம். இதே மாதிரி நம்ம வாழை உள்ளே பிடுங்கி போட்டோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தெளிவாக இருக்கும். சரி, ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். பாய்.